Hi hello friends, welcome to Mrs Jothi உலகம். நான் வந்து வெள்ளூருக்கு பர்ச்சேஸ் போயிருந்தேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் வந்து காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த மாதிரி கோல்டு கலர் பவுல் தான் வந்துட்டு என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. 75 தட்டு வந்து ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதை நான் வெள்ளூரில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன், அதுக்காக போயிருந்தேன். வேறு வேறு நிறைய பிளேட்ஸ் வந்து புது புதுசாக வந்துருந்துச்சு. ஸோ அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நான் இந்த மாதிரி வந்து பூ போட்ட டிசைன் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ஒயிட்டில் வந்து இந்த பூ போட்ட பிளேட் எல்லாமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைஸஸ் வந்து இருந்துச்சு இதில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து வசத்தட்டு பேக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து ரெகுலராக நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு, டைனிங் டேபிளில் வந்து வைக்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது அப்புறம் ரெகுலராக நம்ம யூஸே பண்ணலாம், அந்த மாதிரி இருந்துச்சு பிளேட்டு எனக்கு. நான் நேற்று கையில் வந்து ஃபீல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. Rate வந்து பார்த்திங்கன்னா 150 சொன்னாங்க ஒரு பிளேட். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்ப சீரியஸாகவே நம்ம நல்லாவே காசு கொடுத்து வாங்கலாம், அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு அந்த பிளேட்டு. இதுக்கப்புறம் வந்து வசத்தட்டு பேக்கிங் எதுனா பண்ணணும், எதுனா யாருக்குன்னா வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குன்னா நீங்கள் வந்து அந்த ஒயிட்டில் வந்து அந்த பூ போட்டது இருக்குது இல்லைங்களா, அது வந்து சூப்பராக வந்து வாங்கிக்கலாம். அதில் வந்து பிங்க் கலரில் வந்து நெட் கிளாத் போட்டு பேக் பண்ணோம்னா அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய் ரேட்டு தான் சொன்னாங்க இந்த பிளேட்டு. இது வந்து ரொம்ப குவாலிட்டி இல்லை இது, ஆனால் 40 ரூபா தான் சொன்னாங்க. இது எனக்கு மனசுக்கு ஒன்றும் வரல. ஏன்னா ஒரு கிலோ 1.5 கிலோ பழம் வச்சு நம்ம தூக்குனா கூட அந்த தட்டு தாங்காது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இது லாஸ்ட்டில் காட்டினது. ஸோ எனக்கு வந்து மனசுக்கு வரல. சரி உள்ளே போய் பார்த்தா வேறு எதனா பிளேட்ஸ் இருக்கா காட்டலான்னு சொல்லிட்டு பார்த்தா இது இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு வேணால் யூஸ் ஆகும். வசத்தட்டுக்கெலாம் வந்து இது அவ்வளோ யூஸ் ஆகுமான்னு கேட்டால் அந்த கல்கண்டு அந்த மாதிரி வேணால் ஒரு ஒரு கிலோ வச்சு வைக்கிறதுக்கு வேணால் யூஸ் ஆகும். அது ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் சில்வர் கலர் பிளேட்லாம் வந்து ரொம்ப காலி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வருமானு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, சில்வர் கலர் பிளேட் வந்து நிறைய டேமேஜஸ் வருது, அதனால் நாங்கள் இப்போ ஆர்டரே வந்து போடுறதில்ல. இப்போ நான் காட்டுறேன் இல்லையா கோல்டு கலரு, இதிலே வந்து சில்வர் கலர்லாம் ஒன்று வரும். அது கேட்டதுக்கு வந்து நிறைய டேமேஜஸ் வருது, அதனால் நாங்கள் இப்போ ஆர்டரே போடுறதில்ல அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் வேணும்னா கேளுங்க, நான் வேணால் ஆர்டர் போட்டு தரேன்ற மாதிரி என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சரி 75 பிளேட் ஆச்சு, அதை அவங்க வந்து செக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது நல்லது இல்லையா. அப்புறம் வீட்டில் போனதுக்கப்புறம் இத்தனை பிளேட்டு குறையுது அத்தனை பிளேட்டு குறையுதுன்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதால நான் கரெக்டாக வந்து செக் பண்ணிட்டேன். அப்புறம் வந்துட்டு நான் இதில் வந்து கஸ்டமர்கிட்ட காட்டுறதுக்காக அது அதில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிளேட் மட்டும் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் ஸ்டோன் போகிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாங்க வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் மேலே வந்து டால்லாம் செய்வேன் இல்லைங்களா, அது ஸ்டோன் போகிறதுக்கு டப்பாவே இல்லை, அந்த கவர்லேயே வச்சுருக்கேன் நான். சரி பார்த்தேன் நல்லா இருந்துச்சு டப்பா, சரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கலர் ஸ்டோன் ஒன்று ஒன்றுத்தில் போட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டப்பாங்கெலாம் வந்து வாங்கினேன். அப்புறம் நான் ரேட் எல்லாம் குறைச்சி கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன், கொடுத்துருக்காங்க. பாய்.